காலை உணவுல வாரத்துக்கு அஞ்சு நாள், ஏழு நாள்ல அஞ்சு நாட்கள் காலையில நல்ல முளை கட்டின பாசிப்பயிறு, இல்லை என்றால் நல்ல சுண்டல், எல்லா தானியங்களும் போட்டு சுண்டல், அப்புறம் நிறைய காய்கறிகள் கீரைகளை அரைத்து செய்யக்கூடிய ஸ்மூதி என்று சொல்கிறார்களே ஆங்கிலத்துல, அது மாதிரி அந்த காய்கறிகளை நல்லா வேக வச்சு அரைச்சு எடுக்கக்கூடிய ஸ்மூதி. இல்லை என்றால் எல்லா காய்கறிகளையும் வேக வைத்த சாலடோ, இல்ல வேக வைக்காமல் சாப்பிடக்கூடிய தக்காளி பழம், வெங்காயம், பல்லாரி அந்த மாதிரி விஷயங்களை வைத்த சாலடு, இது மாதிரியான ஒரு இதோ, இல்லை என்றால் காய்கறி சாறு இல்ல பழச்சாறு வைத்துக் கொண்டு புரதத்துக்கு நல்லா இரண்டு முட்டை எடுத்துக்கொள்ளலாம். இல்லை என்றால் வந்து கொஞ்சம் நிலக்கடலை, ஒரு கை நிறைய பாதாம் பருப்பு, இவற்றால் ஆன உணவு உங்க காலை உணவா இருக்கு. சார் அப்ப இட்லி தோசை நீங்க கூட ஆறாவது நிலை இட்லி ரொம்ப சிறப்பா இருக்கா எழுதிருக்கீங்களே அப்படின்னு கேட்டா எடுத்துக்கொள்ளுங்க. அதை வந்து நான் சொல்றது இட்லி, அந்த இட்லியை வந்து உங்க வீட்டுல உள்ள பிள்ளைங்க, வளர்ந்து வரக்கூடிய பிள்ளைங்களுக்கு நல்ல சிகப்புல மாப்பிள்ளை சம்பா அரிசி இட்லி சாப்பிட சொல்லுங்க, தினம் கொடுங்க. நீங்க சர்க்கரை நோயாளியாக இருக்கிறதா இருந்தா இந்த மாதிரி காய்கறி எடுத்து வாரத்துக்கு ரெண்டு நாள் அது நல்லா ஒரு நாள் மாப்பிள்ளை சம்பா அரிசியில இட்லியோ தோசையோ, இல்ல கவுனி அரிசியில வந்து கருப்பு கவுனி அரிசியில வந்து ஒரு பொங்கலோ வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கணும். மீதி ஐந்து நாட்கள் இது மாதிரி காய்கறி உணவு காலையில போதும்.